கம்பராமாயணத்தில் ராமனை அடைய எண்ணிய சூர்பனகைக்கு சீதை தடையா இருந்தனால அவளை எப்படியாவது கவர்ந்து வர சொல்லி தன் அண்ணன் ராவணன் கிட்ட சொல்லுவா. அப்போது சிவன் பார்வதியை தன் இடப்பக்கத்தில் வைத்தார், திருமாலோ திருமகளை தன் மார்பில் வைத்தார், பிரம்மனோ சரஸ்வதியை தன் நாவில் வைத்தார். ஒருவேளை நீ சீதா தேவியை அடைந்தால் அவளை எங்கனம் வைத்து வாழ்வாய் அப்படின்னு கேக்குற மாதிரி பாடல் அமைஞ்சிருக்கும். பாகத்தில் ஒருவன் வைத்தான், பங்கையத்து இருந்த பெண்ணை யாகத்தில் ஒருவன் வைத்தான், அந்தணன் நாவில் வைத்தான், மேகத்தில் பிறந்த மின்னை வென்ற நுண் இடையினாலை மாகத் தோல்வீர பெற்றால் எங்கனம் வைத்து வாழ்தி அப்படின்றது. வியட்நாம் வீடு படத்தில் வரக்கூடிய பாடலுக்கு கண்ணதாசனுக்கு அடி எடுத்து கொடுத்தது இந்த கம்பராமாயண வரிகள் தான்.
பரமசிவன்சக்தியை ஓர் பாதியில் வைத்தார். அந்த பரமகுரு ரெண்டு பக்கம் தேவியை வைத்தார். பார்க்கடலில் மாதவனோ பக்கத்தில் வைத்தார். ராஜா பத்மநாபன் ராணியை தன் நெஞ்சினில் வைத்தார்.